ஆண்டவருடைய இருதயம் திறக்கப்பட்டது. காரணம் என்ன பிரியமானவர்களே? வெறுப்பு, எரிச்சல், கசப்பு நம் உள்ளத்திலே சேர்த்து வச்சிருக்கிறோமே, நம் இருதயத்தை நாம் கல்லாக மாற்றி இருக்கிறோமே, நம் இருதயம் உடைபட வேண்டும் என்பதற்காக, நாம் பிறரை மன்னிக்க வேண்டும் என்பதற்காக நம் தேவன் இயேசு கிறிஸ்துடைய இருதயம் குத்தப்பட்டு உடைக்கப்பட்டு இருக்கிறது. பிரியமானவர்களே, முள்முடி சூட்டப்பட்டு ஏராளமான காயங்கள், ஏராளமான வேதனைகள். காரணம் என்ன? சிந்தனையிலேயே செய்கிற பாவங்கள். எல்லா பாவங்களின் பிறப்பிடம் சிந்தனை. பிரியமானவர்களே, அந்த சிந்தனையிலே செய்த பாவங்களுக்காக என் ஆண்டவருடைய தலை குத்தி கிழிக்கப்பட்டு கிடக்கிறத பாருங்க. ஏசப்பா, என்னுடைய பாவம் ஆண்டவரே, நான் சிந்தனையில செய்த பாவம் ஆண்டவரே, சீக்கிரட்டா நான் செய்த பிளான் ஆண்டவரே, அவனை இவனை அழிக்கணும்னு சொல்லி தீட்டிய திட்டங்கள் ஆண்டவரே, உன்னுடைய தலையை கீறி கிழிச்சிருக்குது ஆண்டவரே, என் மீது உள்ள